முன்னூத்தி இருபத்தி நாலு எம் அரிமா மாவட்ட ஆளுநர் பதவியேற்பு விழா. சுற்றுச்சூழலை பாதுகாக்க வலியுறுத்தி மரக்கன்றுகள் வழங்கிய கிரீன் சிட்டி அரிமா சங்கத்தினர். சென்னை கோயம்பேட்டில் உள்ள தனியார் கல்லூரி கலையரங்கத்தில் பன்னாட்டு அரிமா சங்கம் முன்னூத்தி இருபத்தி நாலு எம் அரிமா மாவட்டத்தின் நாற்பத்தி இரண்டாவது ஆளுநர் பதவியேற்பு விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை பதினான்காம் தேதி அன்று மாலை சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முதன்மை விருந்தினராக பன்னாட்டு அரிமா சங்கத்தின் முன்னாள் இயக்குனர் லயன் ராமசாமி, இந்நாள் இயக்குனர் லயன் மகேஷ், சிறப்பு விருந்தினர்களாக மாவட்ட ஆளுநர் லயன் வரதராஜன், பன்னாட்டு அரிமா சங்கத்தின் முன்னாள் இயக்குநர்கள் லயன் சம்பத், லயன் சங்கர் மற்றும் மாவட்ட முதல்நிலை துணை ஆளுநர் லயன் போஸ், மாவட்ட இரண்டாம் நிலை துணை ஆளுநர் லயன் ராஜேஷ் ஜோஷி, பன்னாட்டு அரிமா சங்கத்தின் கூட்டு மாவட்ட தலைவர்கள் லயன் மாணிக்கம், லயன் பாலாஜி ரத்தினம், பி எம் சி வி C திட்ட பன்னாட்டு அரிமா இயக்குனர் லயன் ஜெகநாதன், முன்னாள் மாவட்ட ஆளுநர் லயன் ஸ்ரீதர், மாவட்ட ஆலோசகர் லயன் சந்திரசேகரன், மாவட்ட செயலாளர் லயன் மீனாட்சி சுந்தரம், மாவட்ட பொருளாளர் லயன் சேகர், விழா தலைவர் லயன் பன்னீர்செல்வம், விழா செயலாளர் லயன் கோகுலன், விழா பொருளாளர் லயன் யுவராஜ் நடராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் முதல் நிகழ்வாக நிகழ்ச்சிக்கு வந்திருந்த முதன்மை விருந்தினர்கள், சிறப்பு விருந்தினர்கள் ஆகியோர் பேண்டு வாத்திய அணிவகுப்பு மரியாதையுடன் விழாவிற்கு வரவேற்கப்பட்டனர். அதைத் தொடர்ந்து முன்னூத்தி இருபத்தி நாலு எம் அரிமா மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரிமா சங்கங்களின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மண்டலம் வாரியாக வண்ண தொப்பிகள் அணிந்து தங்களது செயல்திட்ட வாசக பேனர்களை கையில் பிடித்தபடி அணிவகுப்பு மேற்கொண்டனர். அரிமா சங்கங்களின் அணிவகுப்பு மரியாதையை முதன்மை விருந்தினர் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் ஏற்றுக்கொண்டனர். இதில் பன்னாட்டு அரிமா சங்கத்தின் முன்னாள் இயக்குனர் சங்கர், மாவட்ட ஆளுநர் லயன் வரதராஜன் ஆகியோர் சுற்றுச்சூழலை பாதுகாக்க வலியுறுத்தி கல்லூரி வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்டனர். மாவட்ட ஆளுநர் பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சுற்றுச்சூழலை பாதுகாக்க வலியுறுத்தி சென்னை கிரீன் சிட்டி அரிமா சங்கம் சார்பில் மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை கிரீன் சிட்டி அரிமா சங்க தலைவர் லயன் சுந்தரவர்தன் தலைமையில் மரக்கன்றுகள் வழங்குதல் மாவட்ட தலைவர் M J F lion Saravanaraj, Chennai green city அரிமா சங்க நிறுவனர் ஐநா கண்ணன் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பன்னாட்டு அரிமா சங்கத்தின் முன்னாள் இயக்குனர் லயன் சங்கர், அரிமா மாவட்ட ஆளுநர் லயன் வரதராஜன், மண்டல தலைவர் மோகன் பாபு, வட்டார தலைவர் ஜவஹர் உமாபதி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மரக்கன்றுகள் வழங்கினர். இதில் சென்னை கிரீன் சிட்டி அரிமா சங்க செயலாளர் லயன் செல்லப்பா, பொருளாளர் அண்ணாமலை, லயன் ரவிசங்கரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மாவட்ட ஆளுநர் பதவியேற்பு விழாவில் முன்னூத்தி இருபத்தி நாலு எம் அரிமா மாவட்டத்தின் நாற்பத்தி இரண்டாவது ஆளுநராக லயன் வரதராஜன் அவர்களுக்கு பன்னாட்டு அரிமா சங்கத்தின் இயக்குனர் லயன் மகேஷ் பதவியேற்பு உறுதிமொழி செய்து வைத்து மாவட்ட ஆளுநராக நியமனம் செய்தார். இந்த நிகழ்ச்சியில் பன்னாட்டு அரிமா சங்கத்தின் முன்னாள் ஆளுநர்கள், கூட்டு மாவட்ட தலைவர்கள், மாவட்ட, மண்டல, வட்டார நிர்வாகிகள், முன்னூத்தி இருபத்தி நாலு எம் அரிமா மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரிமா சங்கங்களின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் தங்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர்.